போலீஸால் அந்த நாயை வந்து கால்நடை வைத்தியர்கள்ட்ட கொடுத்து அதை பிரேத பரிசோதனை செஞ்சு பார்த்த இடத்துல 3 சன்னங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அருவியில் கூட்டமாக குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஆக்களுக்கு கடலை கண்டா குளிக்கணும், குளத்தை கண்டா குளிக்கணும், ஆற்றை கண்டா குளிக்கணும், அருவியை கண்டா குளிக்கணும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த அருவியில் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. குளிச்சு கொண்டிருக்கிற டைமில் அதில் 2 பெண் பிள்ளைகள் அந்த அதுக்குள்ளே மாட்டிக்கொண்டாங்கன்னு சொல்லி இதில் இப்போ உயிரிழந்திருக்கிற இந்த இளைஞன் அவங்கள காப்பாற்ற முயற்சிக்கிறார். 558 கிலோகிராம் மாட்டு இறைச்சிகள் கொண்டு வரப்பட்டு வவுனியாவில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவிலிருந்து வவுனியாவுக்கு கொண்டு வரப்பட்ட 558 கிலோகிராம் ஒரு பெண் நாய் ஒரு பெரிய சேவலொன்றை பிடிச்சி கொன்று அந்த பெண் நாயுடைய குட்டிகளான 4 நாய் குட்டிகளுக்கும் கொண்டு உணவாக கொடுத்திருக்குது. இந்த சேவலுடைய உரிமையாளர் இந்த சேவலை தேடி பார்த்திருக்கிறாரு, காண இல்லை. ஆனால் திடீர்னு வந்து பார்த்திருக்கிறாரு, சேவலை பிடிச்சி கொன்று தன்னுடைய நாய் குட்டிகளுக்கு உணவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெண் நாய் ஒரு பெரிய சேவலொன்றை பிடிச்சி கொன்று அந்த பெண் நாயுடைய குட்டிகளான 4 நாய் குட்டிகளுக்கும் கொண்டு உணவாக கொடுத்திருக்குது. இந்த சேவலுடைய உரிமையாளர் இந்த சேவலை தேடி பார்த்திருக்கிறாரு, காண இல்லை. ஆனால் திடீர்னு வந்து பார்த்திருக்கிறாரு, சேவலை பிடிச்சி கொன்று தன்னுடைய நாய் குட்டிகளுக்கு உணவாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இதை பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச இந்த சேவலுடைய உரிமையாளர், அவரும் ஒரு கூலி தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர் தான், வீட்டுக்குள்ளே போயிட்டு தன்னுடைய துப்பாக்கியை கொண்டு வந்து இந்த பெண் நாயை சுட்டு கொல்றார். இதை பார்த்துட்டு இருந்த யாரோ போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்து போலீஸால் அந்த நாயை வந்து கால்நடை வைத்தியர்கள்ட்ட கொடுத்து அதை பிரேத பரிசோதனை செஞ்சு பார்த்த இடத்துல 3 சன்னங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ வந்து நாயை சுட்டு கொண்டவரை போலீசாரால் தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் சம்பவ இடத்திலிருந்து, சம்பவம் நடந்த இடத்திலிருந்து இப்போ அவர் தப்பிச் சென்றிருக்கிறார். இப்போ அவர் வந்து தேடப்பட்டு கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தியை இன்றைய தினம் பார்த்திருந்தேன். இந்த ஒரு செய்தியை கேட்ட உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை கருத்துக்கள் மூலம் தெரிவிக்க மறக்காதீர்கள். அதே நேரத்தில் இலங்கையிலிருந்து இங்கிலாந்தில் வசித்து வந்த ஒரு தமிழ் குடும்பம், இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, ஒரு அருவியில் கூட்டமாக குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஆக்களுக்கு கடலை கண்டா குளிக்கணும், குளத்தை கண்டா குளிக்கணும், ஆற்றை கண்டா குளிக்கணும், அருவியை கண்டா குளிக்கணும், இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த அருவியில் குளிச்சு கொண்டிருக்கிறாங்க. குளிச்சு கொண்டிருக்கிற டைமில் அதில் 2 பெண் பிள்ளைகள் அந்த அதுக்குள்ளே மாட்டி கொண்டாங்கன்னு சொல்லி இதில் இப்போ உயிரிழந்திருக்கிற இந்த இளைஞன் அவங்கள காப்பாற்ற முயற்சிக்கிறார்.
இந்த உயிரிழந்த இளைஞனுடைய சகோதரியுடைய 2 பெண் பிள்ளைகள் தான் அதில் குளிச்சு கொண்டிருந்தது. அவர்கள் அதுக்குள்ளே மாட்டிக்கொண்டாங்கன்னு சொல்லி இவர் காப்பாற்ற போயிட்டு அவங்க 2 பேரையும் வெற்றிகரமான முறையில் காப்பாற்றி விட்டுட்டு இவர் அதுக்குள்ளே மாட்டிக்கொண்டார். இவர் மாட்டிக்கொண்டவரை அங்கே நின்றவர்களால் இவரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ முயற்சி செஞ்ச போதிலும் முயற்சி கை கொடுக்கப்படவில்லை. அவரும் அந்த இடத்துல உயிரிழக்கிறார். அவருடைய அந்த உயிரற்ற உடலை அடுத்த நாள் தான் அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய செய்திகளாக காணப்படுகின்றது. முல்லைத்தீவிலிருந்து 1 கிலோ 2 கிலோ இல்லை, 558 கிலோகிராம் மாட்டு இறைச்சிகள் கொண்டு வரப்பட்டு வவுனியாவில் வச்சு கைது செய்யப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவிலிருந்து வவுனியாவுக்கு கொண்டு வரப்பட்ட 558 கிலோகிராம் மாட்டு இறைச்சிகளை ஒரு தனியார் பேருந்தில் வந்து, நான் நினைக்கிறேன் அந்த மாட்டு இறைச்சியை கொண்டு வந்தவர் அந்த பஸ் உரிமையாளர்கிட்ட சொல்லியிருப்பார், இறைச்சி கொஞ்சம் இருக்குது, இதை வவுனியாவில் கொண்டு இறக்கித்தாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் செய்யலாம்னு சொல்லி அப்படி ஒரு வகையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து அந்த இறைச்சி அப்படியே ஒரு சந்தியில் வவுனியாவில் இறக்கி அதை முச்சக்கர வண்டியில் ஏற்றுறதுக்கு முயற்சி செய்கின்ற பொழுது அங்கே நின்ற யாராலேயோ வவுனியா மாநகர சபைக்கு தெரிவிக்கப்பட்டு இப்போ அவர்களால் வந்து இது கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. 1 கிலோ 2 கிலோ இல்லை, 558 கிலோ என்று வருகின்ற பொழுது 1 கிலோ மாட்டு இறைச்சி இப்பொழுது 2000 ரூபாவுக்குள்ளே போகிறது. ஒரு சில பிரதேசங்களில் 1800 ரூபா, ஒரு சில பிரதேசங்களில் 2000 ரூபாய், இப்படி பிரதேசங்களை பொறுத்து விலை மாற்றம் காணப்படுகின்றது. இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக நீங்களும் பார்க்க விரும்பினால் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய செய்தி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.